ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா போகலையா, வேலைக்கு போகிறீங்களா போகலையா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டே இருக்கிறீங்க. அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு பதில் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நான் ரிப்ளை கொடுக்கவே இல்லை. அந்த கேட்டவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ.
ஆமாம்.
நான் வேலைக்கு போகிறேனா இல்லையான்னு இவங்களே சொல்லுவாங்க.
ஆமா. இல்லை, பாப்பாலாம் வந்துங்க, நான் வேலைக்கு போகிறேன், ஏதோ சந்தை செலவுக்கு, ஏதோ ஒரு வீட்டு செலவுக்கு ஆகும், ஏதோ ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு ஆசையாகத்தான் போயிட்டே தான் போகிறேன்னே தான்
ஒரு வாரம் தான் போனாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வாரம் தான் போனேன்.
போகிறேன்ட்டே தான் இருக்குதுங்க. நான் போகிறேன், இப்போ கூட குழந்தைகள அனுப்பி விட்டு போட்டு நான் சாயங்காலம் வரையிலும் போய் செஞ்சுட்டு வந்துடுறேங்கிற அப்படி. நான் தான் வேண்டாம், 4 மணிக்கு வந்தால் அது அறமாக ரொம்ப நின்று வேலை செஞ்சுங்க, கஷ்டப்பட்டு அலைஞ்சு வேலை செஞ்சு நின்று நின்று வேலை செஞ்சுங்க ஒரு 100 ரூவா 150 ரூபா தான் வருதுங்க.
250.
இங்க வந்து வீடு வேலை வந்து செய்ய முடியலைங்க, கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ஆமாங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து இறங்குற டைமில் வந்து சேரணுங்க.
ஆமாங்க.
குழந்தைங்கள வந்துங்க அந்த கம்பெனி முன்னாடியே போய் கூட்டிகிட்டு போய் வந்து இறங்கி கூட்டிகிட்டு ஓடி அங்கே கொண்டு போய் அதுகளையும் போட்டு அந்த டஸ்ட்டுக்குள்ளே பஞ்சு பறக்கிற இடத்துல, நூல் பறக்கிற இடத்துல வச்சுட்டுங்க. அது ஒத்து வர மாட்டேங்குதுங்க. ஒரு ஆள் வந்து வீட்டில் இருக்கணும், குழந்தைகள பராமரிச்சுட்டு அவங்கள எந்த பிரச்சனையும் வராமல் குழந்தைகள சேஃப்டியாக பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நானும் போக சொல்லிடுவேன், என் மருமகனும் போக சொல்லிடுவேன் அப்படிங்க. குழந்தைங்க தன்னைப்பேல வந்து இறங்கி மழையிலையும் துளியிலையும் மழை வருது, ஒரு நாளைக்கு கொட கொடன்னு ஊற்றுது. அந்த மழையில் இறங்கி அது எங்கோடு வீடு பூட்டி கிடக்குதுங்க. கம்பெனி கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் தூரம் எவ்வளோ தூரம் தள்ளி போகணுங்க. அங்கேருந்து வேன் வரக்குள்ள பாப்பா ஓடியாரணும். இதெல்லாம் டார்ச்சரில் ஒரு 200 ரூவா தினம் வருது. அதுக்கு மேலெல்லாம் காசு வராதுங்க. எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் கை மடிக்கு போய் அதை எங்கே என்னத்த வரப்போகுது?
கைமடி அதில் எல்லா வேலையுமே செய்யணும்.
ம், எல்லாம்.
எலாஸ்டிக் அடிக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றா கலந்து கலந்து.
ம்.
ஏன்னா லோக்கல் கம்பெனிங்கனால ஒரே வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லா வேலையும் கலந்து செய்ய சொல்லுவாங்க.
ம்.
ஷிஃப்ட்டுக்கு 250 ரூபா போட்டு கொடுத்தாங்க.
ம்.
போயிட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க வேண்டாம் வேண்டாம்னு முக்கிய காரணமே வேலைக்கு போக வேணாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ போகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கு.
அது ஆமாம், சொல்லு. மருமகன் ஒரு 2 நாள் அவர் உண்ணாவிரதமே இருந்தார். ஸோ வேலைக்கு போயிட்டு நீ அங்கே போய் நின்றுட்டு செஞ்சுட்டு இங்கே வந்து கை கால் வலிக்குதுன்ட்டு வீட்டு வேலையும் செய்ய முடியறதில்ல, சோறு ஆக்க முடியறதில்ல, குழந்தைகளையும் பார்த்துக்கோணும். அது எதுக்கு நானே வேலை செஞ்சு கொண்டு வந்து உனக்கு வேணுங்கிற அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிச்சிட்டு வரேன், அதில் குடும்பம் நடத்த அப்படின்ட்டாருங்க.
குழந்தைங்க வந்து கொஞ்சம் பெருசாகணும் ஃப்ரெண்ட்ஸ். பெருசானா தான் வேலைக்கு போக முடியும். அப்படியே போனாலும் நமக்கு உடல் ஒத்துழைக்கணும். வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் செய்யறதுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிடுது எனக்கே.
ஆமாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல போகலான்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், போயிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறத வேணாம் வேணான்றாங்க.
அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி ஒரு பக்கம் கவுத்து கட்டுற நேரம் இருக்காது. அவங்க என்னம்பாங்க, அதில் ஒரு 10 நிமிஷம் போகுது, அதில் ஒரு அரை மணி நேரம் போகுது அப்படின்னு ஒரு சொல்லத்தான் செய்வாங்க. ஒரு
மீட்டிங் போகாத வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. மீட்டிங் போகிற அன்னைக்கு ஆடு மாடு மேய்ச்சே தான் ஆகணும். அந்த அன்னைக்கு அப்புறம் அவங்க விட மாட்டாங்க. அது நிறைய பிரச்சனை இருக்கிறனால போகலிங்க, இப்போ போகிறதில்ல.
அவங்கள ஆள் இல்லை, ஆள் இல்லாத குறையா ஏகப்பட்ட இதில் நிறைய பேருக்கு ஆள் இல்லைன்ட்டு கிடக்குறாங்க. அப்புறம் ஒரு ஆள் போகிறதும் அங்கே போகாமல் இங்கே போகாமல் அந்த வேலை கரெக்டாக நடக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. அது எதுக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு சொல்லு வரணும், அது வேண்டாங்க. நாம் வந்து வேலைக்கு போக முடியணும், கரெக்டாக அதிலேயே கவனம் செலுத்தணும். வீட்டில் வேறு யாரோ ஒருத்தர் பராமரிச்சுக்கணும், வீட்டு வேலை சோறாக்கணும். அந்த மாதிரி எனக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டா கூட நான் செய்வேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன்.
அது 2 நாள் ஒரு தடவை துணி ஃபுல்லாக துவைக்கிற மாதிரி இருக்குதுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாத்ரூம் அனுப்ப இல்லைங்க.
ம் ம்.
நிறைய வேலை சேர்ந்துக்குதுங்க. வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குதுங்களா நமக்கு டைமு. ஆடு மாடு இருந்தாவே வீட்டு வேலை கரெக்டாக இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், ஒரு ஆள் வேணுங்க அதுக்கு.
அதனால ஆனால் கஷ்டப்பட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப உடம்பு டயர்டாக இருந்துச்சு. அது ரொம்ப நாள் கழிச்சு வேலைக்கு போனதுனால அங்கே போயிட்டு ஈவினிங் வரைக்கும் செஞ்சுட்டு இங்கேயும் வந்து
நின்றுட்டே இருக்கணுங்க ஸ்டாண்டிங்லேயே. அது ரொம்ப வேலை, அது வேண்டாங்க. அது எத்தனை வரப்போகுது.
ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கிறனால அப்புறம் வேண்டாம்னு சொன்னாங்களா, அதனால போகல. இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணுறேன்னா பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
தோட்ட வேலைக்கே தோட்ட வேலைக்கும் இப்போல்லாம் காலையில் 8:30க்கு போனாங்கன்னா 3:30 மணி வரைக்கும் 500 ரூவா கொடுக்குறாங்கங்க. இது போய் கஷ்டப்பட்டு அந்த நின்று ரெண்டு பேர்த்துக்கு கைமடி அவசர அவசரமாக அவங்க தைக்கிற அளவுக்கு நம்ம சமாளித்து எல்லாம் மடித்து வைக்கணுங்க. இல்லைன்னா அவங்களும் பேசுவாங்க, வேலை நடக்கலைன்னா பேசுவாங்கல்ல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கம்பெனின்னா வேலை கொடுக்காமலாம் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. எல்லா வேலையும் கலந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் வீட்டில் ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வேலைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு ஏதோ சின்ன சின்ன வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்குது. நம்ம வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய் செய்யறனா தான் ஒத்து வர மாட்டேங்குது. 2 நேரம் சமைக்கணும், அப்புறம் துணியெல்லாம் துவைக்கணும், எங்கள் அம்மா மீட்டிங் போயிட்டு ஆடு மாடையும் மேய்க்கணும்.
ஆமாங்க.
அது நிறைய பிரச்சனை.
எப்படிங்க எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிற பிராணிகளை யார் பார்த்துக்கிறது, குழந்தைகளை யார் பார்த்துக்கிறது?
ஆடு மாடு இல்லைன்னா கூட கொஞ்சம் பிரச்சனையே இல்லை.
இப்போ சனிக்கிழமை 2 பேருக்கு லீவ் வந்துடும் இல்லைங்க. அப்போ இங்கே தனியாக 2 பேரும் விளையாண்டு தான் அடிச்சுட்டு சண்டை போட்டு கிடக்குவாங்க.
அது ஒரு ஒத்து வராதுங்க. ஒன்றுக்கு ஒன்று அழுதுகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வேலைக்கு போகிறதில்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து முறுக்கும் டீ.
வீட்டு வேலைங்க. வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வர்றதை விட வெளியில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரே வேலைங்க. நான் சொல்கிறேன் பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பல வேலைங்க.
அதனால் இவங்க போக வேணாம்னு சொன்னதுனால நான் இப்போ போகிறது இல்லைங்க.
எங்களை விட அதிகமாக
அப்பவும் போயிட்டே இருந்தேன். இவங்க அட சாமி பெரிய பிரச்சனை பண்ணி விட்டு அப்புறம் ரொம்ப போகவே வேண்டாம்னு சொன்னதுனால அப்புறம் போகிறது இல்லைங்க. எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு போகணும்,
எங்களுக்கும் கூட ஒரே வேலைங்க. பாப்பாளுக்கு தான் வேலை அதிகம், பல வேலைங்க. வீட்டில் எல்லா வேலையும் செய்யணுங்க.
அதனால் போகிறது இல்லைங்க. இவங்களை உட்கார வச்சு சொல்லலைன்னா நீங்கள் திட்டுவீங்க. வியூஸுக்காக வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டு
அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்படி நினைக்க மாட்டாங்க. சப்ஸ்கிரைபர்லாம் நல்லவங்க பாவம், நம்ம அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
புரிஞ்சுக்கிறவங்க அப்படி நினைக்கிறதில்ல,
ஏன்?
புரியாதவங்க வந்து அப்படி கேட்குறீங்க. ஒரு சிலர் கேட்டே இருக்கிறாங்க. அதனால சரி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், எதனால ஏன் போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன் போனால் ஏன் போகிறது இல்லைன்னு. அதனால விளக்கமாக சொல்லிடலாம் அப்படின்ட்டு நான் சொல்லாமல் இருந்தேன். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரே வேர்டில் சொன்னால் புரியாது கமெண்ட்ல, அது ஒரு ஒருத்தருக்கும் சொல்ல முடியாது. அதனால தான் நான் வீடியோவை சொல்லிட்டேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் தூங்கினோம்.
தூங்குறக்கு எங்க விட்றாங்க இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க.
அவி விளையாடிட்டே இருக்கிறாங்கங்க சத்தம் போட்டு.
இப்போ வந்து மீதி பால் எடுத்து வச்சிருந்தோம், டீ வச்சு எல்லாரும் குடிச்சாச்சு. முறுக்கு வந்து ஒரு பாக்கெட் சாப்பிட்டாச்சு.
சுகாஸ்க்கு மாறாதனாக்கும் இருக்குது. பால் டீ வேணும்னு கேட்டுருச்சு அப்படியே சுகாசு.
ஒரு மழை வர மாதிரி இருக்குது, ஆடு மாடு வைக்க போகணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நீ கிளம்புறேங்கம்மா. அவ்வளோதான். சண்டே இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க, ரெஸ்ட்டே இருக்காதுங்க சண்டேலையும் எங்களுக்குங்க. ஏதோ ஒன்று வேலை இருக்குது, வீட்லேயே இருந்துட்டு இருக்குங்க.
நீ போய் ஆடு மாடு மேய்க்கணும்ல.
ஆமாங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
வணக்கம்.